ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்கியூ கால் வந்துருந்தது. கிணத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அனகொண்டா சைஸில் மலை பாம்பு கிணத்துக்குள்ளே விழுந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு இருந்தாங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா நான், நிர்மல் சார், அதுக்கப்புறம் பார்த்தா நவீன் சாரும் பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கு போயிருந்தோம். ஸ்பாட்டுக்கு போயிட்டு பார்த்தா நாங்கள் நினச்ச மாதிரி அது கிணத்துக்குள்ளே இருந்தது பார்த்தீங்கன்னா மலை பாம்பு கிடையாது. இது என்ன பாம்புன்னு கேட்டிங்கன்னா Russell Viper, கண்ணாடி விரியன் பாம்பு, most dangerous snakes, highly venomous snakes. நிறைய பேர் இந்த பாம்போட சைஸை பார்த்து அது உருவத்தை பார்த்து மலை பாம்புன்னு நினச்சிடுறாங்க தவறுதலாக. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மலை பாம்புன்னு நினச்சி பிடிக்க ட்ரை பண்ணி கடிப்பட்டு இறந்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கிணத்துக்குள்ளே இறங்கி எடுக்கிறது ரொம்ப ரிஸ்க்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிணறு சுற்றி பார்த்தீங்கன்னா கிரில்லு போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சின்ன ஒரு கொம்பை வச்சு தொடடு மாதிரி கட்டி அந்த பாம்பை பார்த்தீங்கன்னா நம்ம சேஃபாக மேலே எடுத்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கண்ணாடி விரியன் பாம்புகளை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் பிடிக்கிறது ரொம்ப ரிஸ்க்கு, ரொம்ப டேஞ்சரும் கூட. எப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம ரெஸ்க்யூ பண்ண சொல்ல அதை நம்ம கையில் பிடிச்சோன்னா 1.5 அடி 2 அடி வரையும் பார்த்தீங்கன்னா எகிரி கடிக்கும். அதால் பார்த்தீங்கன்னா எப்போவே வந்து எப்போ இந்த கண்ணாடி விரியன் பாம்புகளை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா நம்ம கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாம்பை வந்து நம்ம சேஃபாக ரெஸ்க்யூ பண்ணி நியர்பை லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். நீங்களே பாருங்கள்.
அவனுக்கு இருப்பான் போல. சரி, நானும் வந்துடுறேன். பாம்பு எப்படியாவது எடுத்துங்கிறேன், வந்துட்டு வந்துடுறேன். சரி. பயம் இல்லை.